Mayiladuthurai பேருந்து நிலையம் அருகில் கிட்டப்பா அங்காடி முன்பு மாவட்ட காவல்துறை சார்பாக புத்தாண்டு தினத்தை வரவேற்று பொதுமக்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் வர்த்தகர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களுடன் சேர்ந்து மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் கேக் வெட்டி அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் கூறுகையில், இனிய புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து, கடந்த வருடம் குற்ற வழக்குகள் குறைக்கப்பட்டுள்ளது. விபத்துகள் முப்பத்தி ஐந்து சதவீதம் குறைத்துள்ளோம். குழந்தைகள் எந்தவித போதைப் பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் பெற்றோர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். பெண் குழந்தைகளை போற்றி வளருங்கள், ஆண் குழந்தைகளை அடக்கி வளருங்கள் என்று சொல்வது மாதிரி இரண்டு குழந்தைகளையும் கவனமாக வளர்க்க வேண்டும். போக்சோ வழக்குகள் அதிக அளவில் பதிவாகிறது. கஞ்சா போதையில் ரீல்ஸ் எடுத்து பதிவிடுவது போன்ற நிகழ்வுகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இல்லாமல் நல்லபடியாக குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் கைகுலுக்கி புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
இது வந்து இனிய புத்தாண்டாக இருக்கும் இந்த வருடம். போன வருடங்களில் வந்து நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிரைம் ரேட்டை குறைச்சிருக்கோம். அதே போல் வாகன விபத்துக்களில் உயிரிழந்தவங்களையும் ஏறத்தாழ முப்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம குறைச்சிருக்கோம். இதில் எங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. கலெக்டர்ஸ் தான் நம்ம கேட்ட நிறைய வசதிகளை அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மாவட்ட கலெக்டருக்கு இந்த டைமில் நம்ம நன்றியை செலுத்துகிறேன். ஸோ பத்திரிகை நண்பர்கள், உங்களுடைய கோஆப்ரேஷன் நல்லா இருந்தது. இந்த வருடங்களும் அதே போல் உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே இருக்கணும்ன்ட்டு திரும்ப உங்களுடைய எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். Thank you. ஒத்துழைப்புக்கு நன்றி.
பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல சார்?
புத்தாண்டில் வந்து முதல்ல வந்து எந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் குழந்தைங்களை பார்த்துக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து திரும்பவும் சொல்லுவோம், பெண் குழந்தைகளை போற்றி வளருங்கள், ஆண் குழந்தைகளை அடக்கி வளருங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து ரெண்டு குழந்தைகளையுமே கொஞ்சம் நல்லா பேலன்சிங்காக வளர்க்கணும். ஏன்னா நிறையா போக்சோ கேசஸ் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. அதே போல் கஞ்சா இன்சிடெண்ட்டில் வந்துட்டு எல்லாம் மற்ற மாவட்டத்தில் ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறத பார்ப்பீங்க. நம்ம மாவட்டத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக குழந்தைகள் எல்லாத்தையுமே வளர்க்கணும். எல்லாரும் வாழ்வில் சிறந்து விளங்கணும்.